Praise Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய ஆண்டவராகிய எம்பெருமானாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்ம ஆண்டவர் கூட நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்கள் பேர் என்ன அப்படின்னா லெந்து காலங்கள். அதாவது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மனுஷனாகிய நமக்காக இந்த உலகத்துக்காக பாடுபட்டு மரித்த நாட்களை நம்ம வந்து லென்த் காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் நமக்காக சிலுவையிலே பாடுபட்டதுனால தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு இடங்களிலும், நம்ம போகிற ஒவ்வொரு இடங்களிலும் அவர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஏன் நம்ம இன்றைக்கு நம்ம வந்து போகிற இடங்களெல்லாம் வெற்றியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதுனால, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம பாவங்களெல்லாம் ஏற்று நமக்காக சிலுவையிலே அவர் மரித்ததுனால தான் நம்ம வந்து போகிற எல்லா இடங்கள்லையும் நம்ம வெற்றியாக வாழ்ந்து வரோம். ஹல்லேலூயா. அதை குறித்ததான ஒரு பாடல், யாருக்கும் தெரிந்த பழைய பாடல், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றி வெற்றியை சிறக்க பண்ணினார், எல்லா இடங்களிலும் அவர் வாசனை வீசும் மரியை தந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். ஆமென். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றியை சிறக்க பண்ணினார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றியை சிறக்க பண்ணினார். எல்லா இடங்களிலும் அவர் வாசனை அறியும் அறிவை தந்தார். எல்லா இடங்களிலும் அவர் வாசனை அறியும் அறிவை தந்தார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றியை சிறக்க பண்ணினார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றியை சிறக்க பண்ணினார். ஜீவனின் வாசனை வீசும் நேசரின் மார்பிலில் நான் சாய்வேன். என்னாலுமே எப்போதுமே கிறிஸ்துவில் வெற்றி உண்டு. ஜீவனின் வாசனை வீசும் என் நேசரின் மார்பினில் சாய்வேன். ஜீவனின் வாசனை வீசும் என் நேசரின் மார்பினில் சாய்வேன். என்னாலுமே எப்போதுமே எந்நாளுமே எப்போதுமே கிறிஸ்துவுக்குள் ஆமென். கிறிஸ்துவினால் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றியை சிறக்க பண்ணினார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றியை சிறக்க பண்ணினார். எமக்குள் வேத வெளிச்சம், நாம் எல்லோரும் வாசிக்கும் நிருபம். அவர் நமக்குள் ஜீவிக்கிறார். எமக்குள்ளே வேத வெளிச்சம், நம் எல்லோரும் வாசிக்கும் நிருபம். எமக்குள் வேத வெளிச்சம், நாம் எல்லோரும் வாசிக்கும் நிருபம். ஜீவனுள்ள தேவன் நமக்குள், ஜீவனுள்ள தேவன் நமக்குள் என்றென்றும் ஜீவிக்கிறார், என்றென்றும் ஜீவிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றியை சிறக்க பண்ணினார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றியை சிறக்க பண்ணினார். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே? மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே? என் தேவனுக்கே ஸ்தோத்திரங்கள், என் தேவனுக்கே ஸ்தோத்திரங்கள். ஜெயம் தரும் தேவனுக்கே, ஜெயம் தரும் தேவனுக்கே. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் அவர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணினார், வெற்றியை சிறக்க பண்ணினார்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றியை சிறக்க பண்ணினார். எல்லா இடங்களிலும் அவர் வாசனை அறியும் அறிவை தந்தார். எல்லா இடங்களிலும் அவர் வாசனை அறியும் அறிவை தந்தார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றியை சிறக்க பண்ணினார். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களையே வெற்றியை சிறக்க பண்ணினார். அவர் பாருங்க, நம்மளை வெற்றியை மட்டுமே சிறக்க பண்ணியிருக்கிறார். ஏன்னா ஆல்ரெடி he has Ryzen. சிலுவையிலே அடிக்கப்பட்டு மூன்றாவது நாள் நமக்கென்று உயிரோடு எழும்பினார், எழும்பி விட்டார். நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார். ஆனால் ஆண்டவர் மூன்றாம் நாளை எழும்பி விட்டார். நம்ம ஏன் இன்றைக்கு ஆண்டவரோட நாட்களை, அந்த சிலுவை நாட்களை, பாடுகளை நினைவு கூர்றோம் அப்படின்னா, நமக்காக இந்த பாடுகளெல்லாம் பட்டாரே அப்படிங்கிறத நம்ம நினச்சி அப்பமாவது நம்ம ஆண்டவர்கிட்ட இன்னும் நெருங்கி சேருவோமா அப்படிங்கிறத நம்ம சிந்தித்து பார்க்கும் மனமாக தான் நம்ம இந்த நாட்களை வந்து நம்ம அனுசரித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ நிறைய தப்புகள் நடக்கு. Praise Lord. ஏன்னா ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை பார்த்து பேசுறது, தப்பாக பேசுறது, இல்லாததை பேசுறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் நட நிறைய நடக்குது. ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுத்துருக்காரு அப்படின்னா, மன்னிக்கணும். கோபம் நமக்குள்ளே இருக்கணும். அதாவது அது எப்பமாவது வரணும், எப்போவுமே கோபம் வரக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள். கோபமே ஒரு பாவம். ஒருவேளை நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். ஒருத்தவங்க தங்களோட ட்ராக்கில் கரெக்டாக போயிட்டு இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அதுவே அவங்கள பற்றி இன்னொருத்தவங்ககிட்ட இல்லாததை சொல்லும்போது அவங்களோட மனசு எவ்வளவு வலிக்குது, எவ்வளவு வலிக்கும். அந்த இல்லாததை சொல் அந்த இல்லாததை அவங்க சொல்லும்போது அதை நம்புகிறவர்களும் இதை கேட்கணும். ஏன்னா இல்லாததை சொல்லும்போது அவங்களுக்கு இருக்கிற நல்ல பேரும் கெட்ட பேருது. அதாவது ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உன்னை நேசிக்கிறது போல பிறனையும் நே நேசி அப்படின்னு இருக்கிறாரு.
அதாவது ஒருத்தவங்க ஒருத்தவங்களை பற்றி தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னா, அதை ஒருவேளை இல்லாததை சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சொல்கிறவங்கள அந்த இப்போ அவங்க பற்றி சொல்கிறாங்கன்னா அதை தெரியப்படுத்தணும். இது உண்மையா இது பொய்யா அப்படின்னு கேட்டு தெரியப்படுத்தணும். நிறைய பேர் அந்த தப்பை பண்ணுறாங்க. இந்த நாளில் அந்த தப்பை நம்ம அறி அறிக்கையிட போகிறோம். ஆண்டவரே, நான் இப்படி இருக்கக்கூடாதுப்பா, நான் இப்படி இருக்கக்கூடாது, ஆண்டவரே நான் மற்றவர்களை மன்னிக்கணும் அப்படின்னு நம்ம இன்றைக்கு ஒரு பாடலை, பழைய பாடலை, ஒரு பாடல் இருக்கிறது, அதை பாடிவிட்டு அப்படியே ஆண்டவர் பட்ட பாடுகளை நினைவு கூறுவோம். இம்மானுவேலின் இரத்த ஊற்றதோ, என் பா எப்பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ, அல்லேலூயா பாரதே கல்வாரியிலே அதோ ஐந்தாறு கூடி ஓடுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது. இந்த பாடல் எனக்கு ரொம்ப மிரு மிகவும் பிடித்த பாடல். என்னையே உருக்கிருச்சு இந்த பாடல். அதனால் நான் இந்த பாடல் வழியாக ஆண்டவருடைய நாமத்தை அப்படியே ஆராதனை வளமா ஆராதனையில் அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். பாவியான கள்ளனும் ஊற்றில் மூழ்கினா பாவ மன்னிப்பானந்தம் கண்டு பூரித்தா. இம்மானுவேலின் ரத்தம் ஊற்றதோ, எப்பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ, அல்லேலூயா பாரதி கல்வாரியிலேயதே ஐந்தாறு கூடி ஓடுது. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது. இம்மானுவேலின் ரத்தம் ஊற்றதோ, எப்பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ, அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கூடி ஓடுது. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுதே.
பாவியான கள்ளனும் ஊற்றில் மூழ்கினான், பாவ மன்னிப்பானந்தம் கண்டு பூரித்தான். பாவியான கள்ளனும் ஊற்றில் மூழ்கினான், பாவ மன்னிப்பானந்தம் கண்டு பூரித்தான். இம்மானுவேலின் இரத்த ஊற்றதோ, என் பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கூடி ஓடுது. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுதே. பாவி என்மேல் கொண்ட நேச அன்பின் அகலமே, நீளம் ஆழம் உயரம் இன்னும் வளர்ந்து பெருகவே. பாவி என்மேல் கொண்ட நேச அன்பின் அகலமே, நீள ஆழம் உயரம் இன்னும் வளர்ந்து பெருகவே. இம்மானுவேலின் இரத்த ஊற்றதோ, என் பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கூடி ஓடுது. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுதே. ஆமென். அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுதே. ஆவியால் நிறைந்து தேவ சாயலாகினார், தூய இரத்தத்தால் கழுவி சுத்தமாகினார். ஆவியால் நிறைந்து தேவ சாயலாகினார், தூய இரத்தத்தால் கழுவி சுத்தமாகினார். இம்மானுவேலின் இரத்த ஊற்றதோ, என் பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கூடி ஓடுதே. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுதே. ஆமென். பிசாசு உலகம் மூன்றும் ஜெயித்த ரத்தமே. பிசாசு உலகம் மாம்சம் மூன்றும் ஜெயித்த ரத்தமே. பின்னடைவை சிலுவை கொடி ஏந்தி நடப்போமே. பிசாசு உலகம் மாம்சம் மூன்றும் ஜெயித்த ரத்தமே. பின்னடைவாய் சிலுவை கொடி உயர்த்துவோம் நம்மே. இம்மானுவேலின் ரத்த ஊற்றதோ, என் பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கூடி ஓடுதே. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுதே. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுதே. ஈட்டியாலே குத்தப்பட்ட இயேசு ரத்தமே, தீட்டுப்பட்ட குஷ்டரோகம் நீக்கும் ரத்தமே. ஈட்டியாலே குத்தப்பட்ட இயேசு ரத்தமே, தீட்டுப்பட்ட குஷ்டரோகம் நீக்கும் ரத்தமே. இம்மானுவேலின் ரத்தம் ஊற்றதோ, என் பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கூடி ஓடுதே. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுதே.
அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுதே. இம்மானுவேலின் இரத்த ஊற்றதோ, என் பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கூடி ஓடுதே. அன்பின் இன்ப ஓ அன்பின் இன்ப நீர் நல்லவர் சர்வ வல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர். உங்க இரக்கத்திற்கு முடிவே, அவர் அன்பிற்கு அளவே இல்லை, அவர் அன்பிற்கு அளவே இல்லை, உங்க இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். கொஞ்சம் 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 அவர் பட்ட பாடுகள், அவரோட இரக்கம், அவரோட தயவை நினைத்து கொஞ்சம் ஒரு ஐந்து நிமிடம் மாத்திரம் நம்ம ஆராதிக்க போகிறோம். கெத்செமனே பூங்காவில அவர் கதறி அழுமோசை எத்திசையும் தொனித்தது. அந்த தொனியை கேட்டு அங்கு உள்ள மக்களோட இதயம் திகைத்தது, கலங்கினது. ஏன் தெரியுமா? ஆண்டவர் நமக்காக பட்ட பாடுகள் அப்படி. ஆண்டவர் ஜெபிக்கிறாரு, அப்பா என் பாத்திரம், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தம் அல்ல உம் சித்தமே அப்படிங்கிறார். ஏன்னா தாங்க முடியலை. ஏன்னா அதை நினைச்சு இயேசுவை காட்டி கொடுத்தாச்சு, கூட இருக்கவனே காட்டி கொடுக்குறான். அப்போ மனுஷங்களாங்க நம்மளாம் ஏமாத்துறோம். இந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்தில் நம்ம கூடவே இருக்கிறவங்க தான் நம்மளை குழியில் தள்ளதுக்கு பார்ப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நடந்திருக்கு. ஆனாலும் இவைகளை மனசில் வைக்காம ஆண்டவர் நமக்காகப்பட்ட பாடல்களை கொஞ்சம் நினைச்சோம்னா இதெல்லாம் பறந்துடும். அப்படியே நம்ம மன்னிச்சிருவோம், ஆனால் மற்றவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்காது. ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுத்துருக்கிறார்னா, மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும். ஏழு மு ஏழு முறை மாத்திரமல்ல, ஏழு எழுபது தடையும் மன்னிக்கணும்னு ஆண்டவர் கற்றுக் கொடுத்துருக்கிறார். கெட்டகுமாரன் சம்பவத்தை பார்க்கிறோம். அந்த அந்த கெட்டகுமாரன் வந்து ஆஸ்தி எல்லாத்தையும் அழிச்சிட்டு தூர தேசத்துக்கு போயிட்ட, தன் தகப்பனை விட்டு பிரிந்து தூர தேசத்திற்கு கடந்து போயிட்டான்.
அப்போ ஆஸ்தி எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு பன்றி தின்கிற தவிட்டினால் தன் வயிற்றை நிரப்பிக்கொள்ள ஆசையா இருந்தேன்னு வேத புத்தகத்துல போட்டிருக்கு. அந்த பன்னி திங்கிற தவிடு கூட கிடைக்காம அவன் அவ்வளோ பரிதபிச்சுட்டு இருந்தான். திருப்பி தன் தகப்பனுக்கு இட இடத்திலிருந்து ஓடி வரான். சரி, அவர் என்னை பிள்ளையா சேர்த்து கொள்ளலைனாலுமே என்னை ஒரு வேலைக்காரனாகவாது சேர்த்துக்கொள்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட போறான். ஆனா பாருங்க, அந்த தகப்பன் வந்து அவன் தூரத்துல வரும்போதே அந்த அன்போட மன்னிக்கும் தயை பெருத்தவனாய் ஓடி போய் அரவணைச்சு முத்தமித்தாரே, அதுதான் நம்ம ஏசப்பா அன்பு. அந்த தகப்பன் வந்து ஏசப்பா, அந்த மகன் வந்து ஒருவேளை நம்மளா இருக்கலாம். இன்றைக்கு நம்ம ஒரு பாடலை பாடி அப்படியே ஆண்டவருடைய அந்த மன்னிக்கும் தயையை நம்ம கொஞ்சம் நிதானித்து பார்ப்போம். கெத்செமனே பூங்காவின் கதறியழும் ஓசை, கெத்செமனே பூங்காவினில் கதறியழும் ஓசை, எத்திசையும் தோணிக்கின்றதே, எங்கள் மனம் தீகைக்கின்றதே, கண்கள் கலங்கிடுதே, எங்கள் கண்கள் கலங்கிடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கொஞ்சம் நினைச்சு கல்வாரி அன்பை அதை எண்ணி பார்த்து எங்களுக்கு வேதனையா இருக்கு தகப்பனே. கண்கள் தகன் எங்க கண்ணு கலங்குதுப்பா கர்த்தாவே, உங்க பாடுகளை நினைச்சா எங்க நெஞ்சம் திகைத்து போகுதுப்பா. நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே, எம்மையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ, என்னையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீர். எங்களை நாங்க தாத்துறோப்பா, எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம், தந்து விட்டோம் அன்பின் கரங்களிலே.
ஏற்று என்றும் நடத்தும். நீங்க ஏத்துக்கோங்கப்பா. ஏற்று என்றும் நடத்தும். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங். அப்பா எங்க கண்ணு கலங்குதுப்பா, உண்மையில நினைச்சாலே. ஆமாப்பா, கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே, நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. ஆண்டவரே, இதை நினைச்சா எங்க கண்கள் உண்மையில எங்க கண்கள் கலங்கி எங்கள் நெஞ்சம் நெகிழ்ந்து போகிறதுப்பா. அந்த அளவில்லா அன்புக்காக நன்றியப்பா. அப்பா எங்களை உம்மை போல மாற்றுகிறதுக்கு தானப்பா எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டீங்க. ஆனா உம்முடைய அன்பை நிறைய பேர் புரிஞ்சுக்கலையே ராஜா. அப்பா மனுஷங்க தேவதூதரிலும் சற்று சிறியவனை எங்களை மாற்றி மகிமையினாலும் கனத்தினாலும் எங்களை ஏசப்பா முடி சுற்றினீங்களப்பா. நன்றி தகப்பனே. நம்ம ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ள பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த மாலை வேளைக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் தந்த இந்த நேரத்துக்காக நன்றி. உம்முடைய பாடு மரணங்களை நினைவு கூற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தந்ததுக்காக நன்றி அப்பா. எசப்பா நாளை நாளை கழித்து நாங்கள் எசப்பா குட் ஃப்ரைடே எசப்பா நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதில் உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும் ராஜா. உம்முடைய பாடு மரணங்களை நினைவு கூற எசப்பா எங்களை அனுக்கிரகம் பாராட்டுங்க. உம்முடைய கரமாத்திரம் தங்கியிருக்கட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா மக்கள் மீது உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும். அதே போல் நீர் பாராட்டின அந்த அன்பை எல்லாரும் உணரட்டும் எசப்பா. நீர் காட்டின அந்த மன்னிப்பு தயை எசப்பா மனுஷங்களாகி நாங்களும் மற்றவர்களை மன்னிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Praise the Lord.